நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே அடர்ந்த வனப்பகுதியில் பழுதாகி நின்ற மலை ரயில். ரயில் பாதை குகை அருகே 8 காட்டு யானைகள் முகாம். நீலகிரி மாவட்டம் உதகை மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் மலை ரயிலானது யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற மலை ரயிலாகும். கடந்த மாதம் முதல் பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையால் ரயில் பாதையில் ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டு தண்டவாளத்தில் பாறைகள் விழுந்தது. இதனால் பலமுறை மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டு நேற்று முன்தினம் மலை ரயில் சேவை மீண்டும் துவங்கியது. இந்நிலையில் நேற்று காலை மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து சுற்றுலா பயணிகளுடன் குன்னூரை நோக்கி புறப்பட்ட மலை ரயில் அடர்ந்த வனப்பகுதியில் ரயிலின் இன்ஜின் பழுதாகி நின்றதால் சுற்றுலா பயணிகள் செய்வதறியாது அடர்ந்த வனப்பகுதியில் சிக்கிக் கொண்டனர். அதே சமயம் அப்பகுதியில் ரயில்வே தண்டவாளத்தில் குகை அருகே 8 காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளது. யானை கூட்டமும் நடமாடி வந்ததை அடுத்து சுற்றுலா பயணிகள் ரயிலை விட்டு இறங்க வேண்டாம் என அறிவித்ததை தொடர்ந்து அச்சமடைந்த சுற்றுலா பயணிகள் ரயிலில் பாதுகாப்பாக அமர்ந்தனர். சிறிது நேரத்துக்கு பிறகு யானை கூட்டம் வனப்பகுதிக்குள் சென்றதை தொடர்ந்து பயணிகள் நிம்மதியடைந்தனர். ரயில் மெதுவாக இயக்கி கீழ் நோக்கி ஹில்கிராவ் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. மேலும் குன்னூரில் இருந்து மாற்று மலை ரயில் 4 பெட்டிகளுடன் அனுப்பப்பட்டு முதற்கட்டமாக சுற்றுலா பயணிகளை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். ரயில்வே நிர்வாகம் பழுதாகிய ரயிலை வேறு இன்ஜினை கொண்டு மேட்டுப்பாளையம் ரயில்வே பணிமனைக்கு கொண்டு சென்றனர். பாதி வழியில் ரயில் சிக்கிக் கொண்டதால் சுற்றுலா பயணிகள் உணவு, தண்ணீர் இன்றி அவதிக்குள்ளாகினர். இதனைத் தொடர்ந்து 3 மணி நேர தாமதமாக சுற்றுலா பயணிகள் குன்னூர் வந்தடைந்தனர்.